மகாபாரத கிளைக்கதைகளுள் ஒன்றான உஷா அனிருத்தன் காதல் கதையைத்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உஷா அசுர குலத்தை சேர்ந்த பாணாசுரனின் மகள். அனிருத்தன் யாதவ குலத்தை சேர்ந்த கிருஷ்ணருடைய மகனான பிரத்யுமனின் மகனாவார். வழக்கத்துக்கு மாறா தன்னுடைய கனவில் கண்ட நபரை காதலிக்கும் பெண்ணாக உஷா. காதலுக்கு மதம், இனம், மொழி தேவையில்லை என்று புராணங்கள் எடுத்துக்காட்டும் கதையாக இது. வணக்கம் and welcome to top ten stories. நான் உங்கள் யமுனாகிரி. இன்றைய இந்தியாவில் அசாம் மாநிலத்தில் சோனிதபுரம் என்று அழைக்கக்கூடிய சோனித்பூரை ஆட்சி செய்து வந்தவர் தான் அசுரகுல மன்னரும் தீவிர சிவபக்தருமான பாணாசூரன். இந்த அசுரருடைய மகள் தான் உஷா. உஷா கைலாய மலையில் சிவன் பார்வதியிடமிருந்து போர்க்கலையை கற்றறிந்தவள். ஒரு முறை உஷா பார்வதி தேவியிடம் தனக்கு கணவனாக வரப்போகும் ஆண்மகன் யார் அப்படின்னு சந்தேகம் கேட்கிறார். அதற்கு தேவி பார்வதி, வைகாசி மாதத்தில் உனது கனவில் தெரியும் ஆண்மகனையே நீ கணவனாக ஏற்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல வைகாசி மாதம் சோனித்பூர் அரண்மனையில் உறங்கிக் கொண்டிருந்த உஷாவிற்கு ஒரு கனவு வருது. அதில் முன்பின் தெரியாத ஒரு ஆண்மகனிடம் உஷா காதல் வயப்படுறாங்க. இரவு முழுவதும் அனிருத்தனுடன் காதலில் இருந்த உஷா பகல் வேளையில் கண் விழித்து அனிருத்தன் இல்லாதது பார்த்து மனம் வேதனைப்படுறா. உஷாவுடைய அழுகுரலை கேட்டு அறைக்குள் நுழைந்த அவளுடைய தோழி சித்திரலேகை அவளுடைய அழுகைக்கான காரணத்தை கேட்கிறார். இந்த சித்திரலேகா உஷாவுடைய தோழியும் பாணாசுரனின் அமைச்சரவையை சேர்ந்த அமைச்சரின் மகளும் ஆவாள். சித்திரலேகா நாரதரிடமிருந்து ஓவிய கலையை பயின்றவள். அவளுக்கு மாய வேலைகளும் அத்துப்படி. தேவர்கள், கந்தர்வர்கள், ரிஷிகள், ஏன் கடவுள்களுடைய திருவுருவங்களை கூட வரையக்கூடிய கற்பனை திறன் பெற்றவள். தன்னுடைய தோழியான உஷாவிற்கு உதவ நினைக்கிறாங்க சித்திரலேகா. இதனால அவளுடைய வரையும் கலையை பயன்படுத்தி அனைத்து தேவர்களையும் கந்தர்வர்களையும் ஏன் கடவுள்களுடைய படங்களை கூட வரைந்து காட்டுறா. அப்போது கிருஷ்ணருடைய உருவத்தை வரைந்து காட்ட, இவரை ஒற்ற சாயலில் தான் இருந்தார், ஆனால் இவர் இல்லை அப்படின்னு சொல்றா. மீண்டும் சித்திரலேகை கிருஷ்ணரின் மகனான பிரத்யும்னனின் உருவப்படத்தை வரைஞ்சு காட்டுறாங்க. இதே தோற்றம்தான், ஆனால் அவர் இளமையோடும் உடல் வனப்போடும் இருந்தார் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டதும் சித்திரலேகை ஏதோ புரிந்தவள் போல பிரத்யும்னனின் மகனான அனிருத்தருடைய உருவப்படத்தை வரைஞ்சு காட்டுறாங்க. அனிருத்தனுடைய உருவப்படத்தை பார்த்ததும் உஷாவிற்கு அளவில்லாத மகிழ்ச்சி. தன்னுடைய தோழியான சித்திரலேகை கிட்ட தன்னுடைய காதலனுடன் சேர நீ தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க.
சித்திரலேகையும் உஷாவின் விருப்பத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இருவருமே இரவு நேரம் வரும் வரை காத்திருக்காங்க. சித்திரலேகை தன்னுடைய மாயா சக்தியால் துவாரகைக்கு சென்று அனிருத்தனை கவர்ந்து வராங்க. கவர்ந்து வந்த அனிருத்தனை உஷாவின் கட்டிலில் கிடத்துறா சித்திரலேகை. அனிருத்தனை பார்த்ததும் உஷா மகிழ்ச்சி அடைய பொழுது விடிந்து காலை வேளையானது. அனிருத்தன் கண் விழித்து முகம் பேர் தெரியாத உஷாவை பார்த்து, இது யாருடைய அரண்மனை, தாங்கள் யார், நான் எங்கிருக்கிறேன் அப்படின்னு கேள்வியா கேட்கிறாரு. உஷா அனிருத்தனை பார்த்து வெட்கத்தோடு தான் கனவில் கண்ட காட்சிகளையும் அவள் அனிருத்தன் மீது கொண்ட அளவில்லாத காதலையும் சொல்றா. கூடவே தான் அசுர குலத்தை சேர்ந்த அசுரகுல அரசனான பாணாசுரனின் மகள் அப்படின்றதையும் சொல்றா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அனிருத்தன் முதலில் அங்கிருந்து வெளியேற முயற்சிக்கிறாரு. அது முடியாததுனால உஷாவை பார்த்து, நீ அசுர குலத்தை சேர்ந்த பெண், நானோ யாதவ குலத்தை சேர்ந்தவன். நம் இரு குலத்திற்கும் பகையானது ஜென்ம ஜென்மமாய் உள்ளது. ஆகவே நாம் ஒன்று சேர்வது நடக்காது அப்படின்னு சொல்றாரு. முதலில் அனிருத்தன் உஷாவின் காதலை நிராகரித்தாலும் நாளடைவில் மனம் மாறி உஷாவின் அன்பிற்கிணங்கி அவரும் காதலிக்க ஆரம்பிக்கிறாரு. இருவரும் சித்திரலேகையின் மாய சக்தியை பயன்படுத்தி அடிக்கடி வனத்திற்கு சென்று தனிமையில் காதலை வளர்த்து வந்தனர். ஒரு நாள் இரவு பாணாசூரனின் அரண்மனையில் இந்த இளம் தம்பதியரின் காதல் வார்த்தைகளை காதில் கேட்ட காவலர்கள் பாணாசுரனிடம் சென்று சொல்றாங்க. மிகுந்த கோபத்தோடு உஷாவின் அறைக்குள் நுழைந்த பாணாசுரன் அங்கு அனிருத்தன் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாரு. காவலர்களுக்கு ஆணையிட்டு அனிருத்தனை சிறையில் அடைக்கிறாரு. இது இப்படி இருக்க நாட்கள் கழிந்தும் அனிருத்தனை இன்னும் காணாததுனால தகவலானது கிருஷ்ணரின் காதுகளுக்கு எட்டுது. அந்த நேரம் அங்கு வந்த நாரத முனிவரின் மூலம் உஷாவின் விருப்பத்தையும் அதன் பொருட்டு அவளின் தோழியான சித்திரலேகை மாயசக்தியை பயன்படுத்தி துவாரகைக்கு வந்து அனிருத்தனை கவர்ந்து சென்றதும் தெரிய வருது. நடப்பதனைத்திற்கும் காரணம் என்று ஒன்று உண்டு என்று புரிந்து கொண்ட ஸ்ரீ கிருஷ்ணரும் பலராமரும் சோனித்பூர் ராஜ்யத்தின் மீது போர் தொடுத்து போறாங்க. முதலில் கிருஷ்ணர் போர் வேண்டாம், அனிருத்தனை விடுவிக்கும்படி கோரிக்கை விடுக்கிறாரு. அதனை பாணாசுரன் நிராகரிக்க போர் நடத்தப்படுது. போரானது பாணாசுரனின் பாதுகாப்பிற்கு பொறுப்பான சிவனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடக்குது. இறுதியாக பாணாசுரனின் அகங்காரத்துக்கு காரணமான இரண்டு கைகளை தவிர மற்ற கைகள் அனைத்தும் கிருஷ்ணருடைய சக்கராயுதத்தால வெட்டப்படுது. கிருஷ்ணரே சிவன், சிவனே கிருஷ்ணர் என்ற தத்துவம் உணர்த்தப்பட்டு பாணாசுரன் கிருஷ்ணருடைய காலில் விழுந்து வணங்குறாரு.
அனைவரும் ஒன்று சேர்ந்து உஷா மற்றும் அனிருத்தருடைய திருமணம் நல்லபடியாக முடியுது. இவர்களுடைய திருமண வாழ்வின் பரிசாக மிருதுகேதிரன், வஜ்ரா என்ற இரு மகன்கள் இவர்களுக்கு உண்டு. உஷா அனிருத்தனுடைய காதல் கதையை பற்றி பாகவத புராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், மகாபாரதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அனிருத்தன் உஷா இவங்க மறுபிறவியில் லெக்ஷிந்தர் பெகுலா என்ற பெயரோடு பிறந்து திருமணம் செய்து கொண்டதாக சிவபுராணத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. உஷாவுடைய தந்தையான பாணாசுரன் பெரும் பகுதியை ஆண்ட அசுரகுல மன்னர் மட்டும் இல்லை, மிகப்பெரிய சிவபக்தர். இவருடைய பிறப்பு, வரங்கள், இறப்பு இவற்றை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது யமுனாகிரி. நன்றி, வணக்கம்.